Welcome friends, welcome to Sweet Ammu channel. இன்னைக்கு என்ன ரெசிபி, என்ன வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சுட்ட கத்திரிக்காய் துவையல் தாங்க அரைச்சி காட்ட போகிறேன். அதாவது வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் வந்து இதை தொட்டு சாப்பிடலாம் இந்த துவையலை. அதுதான் வந்து சுட்டுட்டு இருக்கேன். சரி, இருங்க, அப்படியே இருங்க, பேக் கேமரா காட்டுறேன்.
இதுதாங்க, இப்படி தான் வந்து கேஸில் வந்து சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு 2 கத்திரிக்காய் போல் நான் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கிறேன். பின்னாடி அந்த குச்சி இருக்கு இல்லையா, அந்த காம்பு இருக்குங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் 2 சுட்டு எடுத்துருக்க பாருங்கள், இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம மேலே இருக்க தோலை மட்டும் பிரித்து எடுக்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி சுட்டு எடுத்திங்கன்னா தான் மேலே இருக்க தோல் வந்து நல்லா பிரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா உரித்து எடுக்கலாம், நல்லாவே வரும். ரொம்ப சிரமப்படணும்லாம் அவசியம் இல்லை. இதை பாருங்கள், எவ்வளோ லேயர் லேயராக அப்படியே வந்து பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. சுட்டு பிரித்து எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ ரெண்டும் வந்து உரித்து எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்னதாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் திட்டமாகவே கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இதை மறுபடியும் வதக்கி அரைக்க தான் போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் இருந்தால் போதும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சு வரும்போது மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகும் வந்து நல்லா வெடிச்சு வரட்டும். இப்போது இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி, அடுத்து வந்து பூண்டு, இது ரெண்டுத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது கூட பச்சை மிளகா, அதாவது பழுத்த பச்சை மிளகா நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சையாக இருந்தால் கூட எடுத்துக்கலாம் பச்சை மிளகா. என்கிட்ட பழுத்த மிளகா தான் இருந்தது, அதனால் நான் வந்து பழுத்த மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் வர மிளகா கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃபர் ஆகும். நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டால் இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை சேர்த்துக்கலாம். வெங்காயம் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. எல்லாமே வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே, ரொம்ப ஃபைனாக சின்னதாக கட் பண்ணோன்ட்டு இல்லை, ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாகவே இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து இதையும் வந்து நல்லா வதக்கி விடுங்க.
அந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த திட்டத்துக்கு வதங்கினா போதும். தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோம். மஞ்சள் பொடி சேர்த்து கொஞ்சம் கலரி விடுங்க. அடுத்து வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா கொத்தமல்லி சேர்க்க போகிறோம். கொத்தமல்லி தழை வந்து சேர்க்கும். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்து அரைக்கும் போது நல்லா ஒரு மணமாக இருக்கும், வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வருது பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த சமயத்தில் நம்ம சுட்டு வச்சுருந்தோம் இல்லையா கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காயை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயையும் சேர்த்து அதையும் வந்து 2 வதக்கு வதக்கி விடுங்க. ரொம்ப நேரம் வதக்கணுன்ட்டு இல்லை, கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். ஆல்ரெடி நம்ம சுட்டு எடுத்துருக்கோம், அதனால் வந்து கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். இந்த மாதிரி எல்லாம் மிங்கிள் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் போல் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்து கொஞ்சம் வதக்கிடுங்க. அந்த கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு அதோட வாசனை வந்து செமையாக இருக்குது பாருங்கள். இது கூட பெருங்காயம் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை அரைச்சிட போகிறோம். ரொம்ப சூடாக இருக்குது. கொஞ்சம் ஆறினவுடனே நம்ம அரைச்சிட போகிறோம். அதுக்குள்ளே நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு அதே பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கடுகு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வரும்போது கொஞ்சம் போல் வரமிளகா ஒரு 4 மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆற வச்சுருந்தது ஆறிட்டுருக்கோம். இப்போ நம்ம அதை வந்து ஒரு மிக்சிங் ஜாரில் மாற்றிட்டு நம்ம இப்போ அதை அரைச்சிடலாம்.
இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து நல்லா அரைச்சிட்டோம். இதை அரைச்சிருக்கு பாருங்கள். இந்த திட்டம் போதும், அவ்வளோதாங்க, சட்னி ரெடி. இப்போ அதை தாளிப்பை இதோட சேர்த்துக்கலாம். சுட்ட கத்திரிக்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, அடை எல்லாத்துக்குமே வந்து சூப்பரான காம்பினேஷன் இது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Until then bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.